அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai from Nachiyal Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தோம்னாக்கா, தமிழ் நியூ சிலபஸ் அடிப்படையில் தமிழ் சிலபஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பட் அண்டு நம்ம அகாடமியில் தமிழ் இலக்கணத்தை நம்ம எந்த மாதிரி கவர் பண்ணி கொடுக்க போகிறோன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கு பார்த்தோன்னா தமிழ் சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமுக்கு இன்னும் எப்படியும் ஒரு மூணு மாதம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். எக்ஸாம் மூணு மாதம் இருக்குதுனாக்கா நம்ம எவ்வளோ படித்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ் வந்து வரி வரியாக அட்டை டு அட்டை படிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இனிமேல் நீங்கள் அட்டை டு அட்டைலாம் படிக்க வேணாம். ஒவ்வொரு டாப்பிக்கும் கான்செப்ட் புரிஞ்சாலே போதும். உங்களுக்கு எந்த கொஸ்டின் வேணாலும் கேட்கட்டும், உங்களால் கான்செப்ட் புரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட்டு வர முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபுல்லாக இதை ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்லேயும் குரூப் குரூப் டூ மட்டும் தான் நம்ம மெயினாக இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். மொத்தம் வந்து நூறு கொஸ்டின் தமிழ்லேருந்து கேட்க போகிறாங்க. அதில் இப்போ கொடுத்துருக்க நியூ சிலபஸ் அடிப்படையில் பார்த்தோன்னாக்கா ஒரு ஏழு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. இலக்கணம்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. சிலபஸ் தான் அது. அந்த இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, இது எல்லாமே சேர்த்து ஒரு டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க இலக்கணம்ட்டு. ஓவரால் பார்த்தோம்னாலே இலக்கணத்துலேருந்து எயிட்டி ஃபைவ் கொஸ்டின் கேட்க போகிறாங்க. சரிங்களா? இலக்கியத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கேட்க போகிறாங்க. மொத்தம் நூறு கொஸ்டின்ஸ். அந்த இலக்கணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. ஏழாவது யூனிட்டில் இலக்கியம்னு வச்சுருக்காங்க. இந்த ஆறு யூனிட் என்னென்னு பார்த்தோன்னா இலக்கணத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் கூட்டியிருக்காங்க. சொல் அகராதி செகண்ட் யூனிட் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த சொல் அகராதியில் பார்த்தோம்னாக்கா எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், ஓர் எழுத்து ஒரு மொழி, ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு யூனிட் டாப்பிக்லையும் சில சப்ஹெட்டிங்ஸ் எல்லாமே உள்ளே வந்துடுது. தேர்ட் ஒன் பார்த்தோன்னா எழுதும் திறன், அதில் ஒரு பதினஞ்சு மார்க் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த எழுதும் திறனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னாக்கா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகள், செய்வினை, செயற்பாட்டு வினை, வேர்ச்சொல் அறிதல், இதெல்லாமே உள்ளே வந்துடும். சரிங்களா? இது வந்து எழுதும் திறன்களை கொடுத்துருக்காங்க. யூனிட் ஃபோரில் பார்த்தோம்னாக்கா கலை சொற்கள் அறிதல். ஸ்கூல் புக்கில் தமிழில் சரி, அவங்க எதில் ஒன்றுனாலும் கேட்கலாம். தமிழ்லேருந்து கேட்கலாம், இல்லை சமூக அறிவியல் புத்தகத்துலேருந்து கேட்கலாம். கலை சொற்கள்னு கொடுத்துட்டாங்க. இங்கேருந்து பத்து கொஸ்டின்ஸ் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த பத்து கொஸ்டின் வந்து ஒரு எட்டு கொஸ்டின் வந்து ஸ்கூல் புக் தமிழ் புக்கில் தான் கேட்பாங்க. ரெண்டு கொஸ்டின் மட்டும் வேறு ஏதாச்சும் கேட்கலாம். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பின்னாலே இருக்கும். அதிகபட்சம் ஒரு பத்து படிக்க போகிறோம் அதில், அவ்வளோதான். அந்த பத்துலேருந்து ஏதாவது ஒன்று வந்துடும். பர்ஃபெக்டாக படிங்க, படிக்கிறத தெளிவாக படிங்க. இதெல்லாம் மட்டும்தான் நம்ம படிக்கிற போல் இருக்கும். மற்ற எல்லாமே வந்து கான்செப்ட் புரிஞ்சிச்சு ஆன்சர் பண்ணுற போல தான் இருக்கும். ஃபிஃப்த் யூனிட் பார்த்தீங்கன்னாக்கா வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன், இந்த டாப்பிக்லேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்த் யூனிட் வந்து எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. எளிய மொழிபெய மொழிபெயர்ப்புனா என்னன்னாக்கா ஒரு தமிழ் வேர்டு கொடுத்துட்டு அதை இங்கிலீஷ் வேர்டாக கேட்கலாம், இல்லை இந்த இங்கிலீஷ் வேர்டுக்கு நிற்கிறான்னா தமிழ் சொல் யாது அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? எடுத்துக்காட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பென் டிரைவ், பிரிண்டர், இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் வேர்ட்ஸ் தான். கொஞ்சம் டிஃபிகல்ட்டான வேர்டும் வரலாம், இருந்தாலும் ஸ்கூல் புக்கில் இருந்தால் இது எல்லாமே கேட்பாங்க.
செவன்த் டாபிக் பார்த்தோன்னாக்கா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் மற்றும் தமிழ் சா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதுலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து தமிழ் சிலபஸில் இவங்க கேட்க போகிறதா சொல்லிட்டாங்க. எந்தெந்த யூனிட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்பன்றதையும் இவங்க சொல்லிட்டாங்க. சரி, நம்மளோட Nachiyal Academy யில் நம்ம இந்த தமிழை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். நம்மளோட ஸ்டடி பிளான் பார்த்தோம்னாக்கா தமிழை டார்கெட் வந்து ஸ்டார்டிங்கே நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து கம்பல்சரி நம்ம எல்லாருமே எடுத்தாகணுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க வந்து ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி ஃபைவ் எடுக்கத்தான்லாம் கேட்கவே கூடாது. நைன்ட்டி ப்ளஸ் எல்லாருமே எடுப்பாங்க. புதுசாக வந்து ஃப்ரெஷரும் எடுப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷம் படிச்சுன்னு இருக்கவங்களும் எடுப்பாங்க. ஆனால் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நீங்கள் எடுக்கணும்னாக்கா முயற்சி ப்ளஸ் பயிற்சி, இதுதான் நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லு. சரிங்களா? நம்ம படிக்கணும், படித்ததை பயிற்சி பண்ணணும். Test practice very very important. இது பண்ணோம்னா போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த சிலபஸை சிம்பிளாக எப்படி சொல்லலாம்னாக்கா, இலக்கணத்துலேருந்து எண்பத்தஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க டிஎன்பிஎஸ்சியில். குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூ டூ ஏவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், தமிழ் இலக்கணத்துலேருந்து எண்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்க போகிறாங்க. நீங்கள் ஒன்று நினச்சி பாருங்களேன், மொத்தமே டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் தான் டிஎன்பிஎஸ்சியில். டூ ஹண்ட்ரட் கொஸ்டினில் நீங்கள் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கான போஸ்டிங் உங்கள் கையில். நீங்கள் ஒரே முறை படித்தாலும் சரி, இல்லை எட்டு முறை படித்தாலும் சரி, எட்டு முறைலாம் இங்கே படிக்கவே கூடாது. வந்தோமா ஒரே அட்டம் தான், அடித்து தூள் தூள் கிளப்பிட்டு கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஓடிடணும். இல்லையா அடுத்த முறை அந்த தவறை சரி செஞ்சு ரெண்டாவது முறை நம்ம இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிடணும். கண்டிப்பாக தயவு செஞ்சு இதில் ஒரு அவேர்னஸோடு இருங்க. அவேர்னஸோடு இருந்தீங்கனாக்கா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருடமோ அவ்வளோதான். டிஎன்பிஎஸ்சி ரொம்ப கிளாரிஃபிகேஷனாக இருக்காங்க, பக்காவாக கால்ஃபர் பண்ணுறாங்க, எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, போஸ்டிங்கும் போட்டுடுறாங்க. அதனால் நம்மளோட வேலை படிக்க வேண்டியது தான். நம்ம பர்ஃபெக்டாக நம்ம படிக்கலாம், தைரியமாக கான்ஃபிடென்ட்டாகவும் நீங்கள் படிக்கலாம். சரிங்களா? இலக்கணத்துலேருந்து எண்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ், அந்த இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து தமிழே நூறு கொஸ்டின்ஸ் கவர் ஆகுது. நம்ம இதை பாதி சிலபஸ் அடிச்சிட்டோம்னாலே மீதி சிலபஸும் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு ஜிகேக்கும் ஸ்டடி பிளான் தனியாக தரேன். இலக்கணம் பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், இலக்கியத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ், மொத்தம் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். இப்போ நம்ம இதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கரெக்டாக ஒரு ஏழே பார்ட்டு தாங்க. ஏழே பார்ட்டில் உங்களுக்கு தமிழ் இலக்கணமே நான் சிலபஸை கவர் பண்ணிவிடுவோம். எப்படின்னாக்கா ஒவ்வொரு பார்ட்லேயும் ஒரு நாலு சப்ஹெட்டிங்ஸ் இருக்கும். இப்போ ஃபஸ்ட் பார்ட் வந்துன்னு பார்த்தீங்களா, சுட்டெழுத்துக்கள், இணை எழுத்துக்கள், அகர வரிசைப்படுத்துக, இது போல் ஒரு நாலு சப்ஹெட்டிங் கொடுத்து அந்த பார்ட் ஒன் வீடியோவில் கவர் ஆகிடும். பார்ட் ஒன்னுன்னு போட்டு ஒவ்வொரு வீடியோவும் தனித்தனியாக வரும், உங்களுக்கு புரியுற மாதிரி. ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து நிமிடங்கள் வரையும் இருக்கும். பத்து டு பதினைந்து நிமிடங்களுக்குள்ளேயே தான் இருக்கும். உங்களுக்கு எளிமையாக புரியும். கிளாஸை நீங்கள் உத்து கவனிச்சிங்கன்னா போதும். இங்கே நம்மளோட கிளாஸ் நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரைட் பண்ணுற மாதிரியே இருக்கும். நம்ம சொல்கிறத நீங்கள் கேட்டு ரைட் பண்ணுங்கள். சரிங்களா? இது போர்டு ஏன்னா சில பேருக்கு புரியலாம், சில பேருக்கு கிளாரிஃபை கிளியராக தெரியலாம், சில பேருக்கு தெரியாமல் போகலாம். என்னோடய கையெழுத்து சில பேருக்கு புரியலாம், புரியாமல் போகலாம். அதனால் என்னோடய வாய் வார்த்தைகளில் வரக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் புரிஞ்சுக்கங்க.
நீங்கள் நோட் ரைட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் எழுத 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 மனசில் அந்த அளவுக்கு பதியும். நீங்கள் ஒரு பத்து முறை படிக்கலாம், ஆனால் ஒரு முறை எழுதுனீங்கன்னு வச்சுங்களேன், அது பல நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் எழுதுறதுக்கு தயக்கவே படக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி நீங்கள் படிக்க மாட்டீங்கனாலே தலையை குனிஞ்சு எழுதுங்க, பின்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடப்பீங்க. சரிங்களா? ஏழு பார்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம் இலக்கணம். ஒவ்வொரு பார்ட்லேயும் ஒரு நாலு டு அஞ்சு டாபிக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் தான் இருக்கும். இலக்கணம் ஓவரால் கவர் ஆகிடும். இலக்கியமும் இங்கே ஆல்ரெடி கவர் ஆகிடும். சரிங்களா? இலக்கியம் ஒரே டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் எல்லாமே நான் உங்களுக்கு கொஸ்டின் கொஸ்டினாக கொடுத்துருவேன். பாரதி, பாரதிதாசன், தமிழ் அறிஞர்கள் பற்றி இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகி வந்துடும். இங்கே பார்த்தோம்னாக்கா இப்போ நம்மளுக்கு இலக்கணம் நம்ம எப்படி இங்கே நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போகிறதுன்னு வச்சிங்களேன், கான்செப்ட் நம்மளுக்கு தெரியணும், அவ்வளோதான். உங்களுக்கு ஐவகை இலக் இலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து ஐவகை இலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த ஐவகை இலக்கணமும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பக்காவாக நடத்திடுவேன் நான், சைட் பை சைடாக. இப்போ இங்கே ஒரு பார்ட் ஒன்று போட்டு ஒரு நாலு டாபிக் போயின்னு இருக்குதுன்னு வச்சுங்களேன், சுட்டு எழுத்துக்கள், இன எழுத்துக்கள்னு. நடுவில் ஒரு ஐவகை இலக்கணத்துலேருந்து ஒரு டாபிக் எழுத்து இலக்கணம் அப்படி நடத்தப்படும். இந்த அஞ்சு வகை ஐவகை இலக்கணமும் உங்களுக்கு தெரிஞ்சதுனாக்கா நீங்கள் அசால்ட்டாக கான்செப்ட் புரிஞ்சுன்னு பக்காவாக நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். இப்படி தாங்க நம்ம உங்களுக்கு அப்ரோச் பண்ண போகிறோம். ஜிகேக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த மாதிரி நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படின்றத பக்காவாக ஒரு ஸ்டடி பிளானாக மண்டே ஈவினிங் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். சிலது வந்து போர்டுலேருந்து கிளாஸ் எடுக்கிற போல் இருக்கும், ஒரு சிலது வந்து அப்படியே ஆன்லைனில் வரா போல் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் வந்து இப்படி பண்ணிடுறோமா. அடுத்தது வந்து ஒவ்வொரு டாப்பிக்கில் வந்தும் ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருப்பாங்க டிஎன்பிஎஸ்சி. தமிழில் எப்போவுமே டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லேருந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின் வந்துன்னே இருக்குங்க. நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எது பெஸ்ட்டுனாக்கா ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தான். நீங்கள் எந்த அகாடமியில் வேணாலும் படிங்க, நிறைய ஆப்ஸ்லாம் வந்துச்சு, நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. சரிங்களா? கொஸ்டின் பேப்பரை நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத கொஸ்டின்ஸ் எல்லா தப்பும் இங்கே இதுலேயே பண்ணுங்கள். எக்ஸாமில் போய் பர்ஃபெக்டாக டிக் பண்ணிடணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் தவறுகள் எல்லாமே இங்கேயே செய்யணும். கரெக்டாக நான் பத்துக்கு பத்து எடுப்பேன் அப்படிலாம் இங்கே இருக்கவே கூடாது. எங்கே எந்த இன்ஸ்டியூட்டில் வேணால் போங்க, டெஸ்ட் எழுதுங்க. பத்துக்கு மூணு மார்க் எடுக்கிறீங்களா, சந்தோஷப்படுங்க. அந்த ஏழு மார்க் நீங்கள் தவற அடுத்த எக்ஸாம்லேயே நீங்கள் திருத்துங்களேன், ஒரு ஆறு மார்க்காக அது குறைங்க, இல்லை ஒரு மூணு மார்க்காக குறைங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க எக்ஸாம் வரும்போது. டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணி ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி இருக்கும் படிக்கிறதுக்கு. ஒரு வருஷம் கொடுத்தா கூட படிச்சுக்கிட்டே தான் இருப்போம் நம்ம. ஆனால் எக்ஸாம் வந்துடும் டக்குன்ட்டு. அதனால் பர்ஃபெக்டாக ஒரு திட்டமிடுதல் இருக்கணும் உங்களுக்கு. நம்ம எந்த மாதிரி இந்த அப்ரோச் பண்ண போகிறோம், இந்த சிலபஸை எவ்வளோ குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் நம்ம படிச்சிடணும். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, அந்த வேலையை நம்ம படிக்கிறதுக்காக ஒதுக்கப்பட்ட நேரத்தை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.
நேரம் கிடைக்கல, நான் ஹவுஸ் ஒய்ஃபு, நான் வேலைக்கு போகிறேன், என்னால் படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கல, இதெல்லாம் இருக்கவே கூடாது. இன்றைக்கி நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேனாக்கா அது என்னாலே நம்ப முடியாது. ஏன்னா எனக்கும் அவ்வளோ வேலைகள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம நம்ம சக்ஸஸ் பண்ணோம்னாக்கா கண்டிப்பாக விடாமுயற்சி இருக்கணும். விடாமுயற்சி பா லேட்டஸ்ட் அப்டேட் தான் தெரியும்ல உங்களுக்கு. ஏகே ஏகே சாரோட செம்ம அப்டேட் படம் அது. அதனால் நம்ம கண்டிப்பாக விடாமுயற்சியோடு இருக்கணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு நியூஸ்லேயே அப்டேட் போட்டிருந்தாங்க அவரை பற்றி. நான் ஏகே அஜித் ரசிகர் அப்படியெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு நம்மளுக்கு தேவை பாடத்துக்கு தகுந்தா போல் இதை ரிலேட் பண்ணிங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலும் அவர் தனித்துவமாக தன்னோட திறமையை அவர் நிரூபிச்சுக்கினே இருக்காராம். எல்லாத்துலேயுமே ஒரு கேமரா ஷூட்டிங்காக இருக்கட்டும், இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தோன்னா கார் ரேஸில் ஒரு கப் மெடல் வாங்கினார் இந்தியாவுக்காக. ஷூட்டிங்கில் அவர் சூப்பராக ஒரு வெல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துன்னு இருக்காரு. இது போல் அவரோட தனித்துவமான என்னன்னாக்கா அவரோட திறமையை அவர் வளர்த்துக்கினே இருக்கிறாரு, அவ்வளோதான். இதே போல் தான் நாமளும் நம்மளோட தவறை நம்ம சரி செஞ்சு நம்மளோட திறமையை வளர்த்துனே இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியுங்க. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக நம்மளோட அகாடமியை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். போக போக உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். இந்த சிலபஸை உங்களுக்கு சொல்லணும், Tamil syllabus new new syllabus படி இலக்கணன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதை உங்களுக்கு பர்ஃபெக்டாக புரிய வச்சுட்டா போதும், நீங்கள் உங்களால் என்ன பண்ண முடியும், அசால்ட்டாக நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்க முடியும். நீங்கள் நம்மளோட Nachiyal Academy கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ninety five ninety five plus கண்டிப்பாக எடுப்பீங்க, சரிங்களா? Thank you. உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. Thank you.